சேலம் மாவட்டம் உடையாப்பட்டியை சேர்ந்தவர்தான் தமிழ்ச்செல்வன், வயது இருபத்தி மூணு. இவருக்கும் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள முல்லைவாடி பகுதியை சேர்ந்த இருபத்தோரு வயது இளம் பெண்ணுக்கும் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடந்தது. கடந்த மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கு விழாவுக்காக ஆத்தூரில் உள்ள தன்னுடைய தாயார் வீட்டிற்கு வந்திருக்கிறார். அப்போது அந்த பெண்ணின் அத்தை அந்த இளம்பெண்ணுடைய செல்போனை வாங்கி பார்த்திருக்கிறார். அதில் அந்த இளம்பெண்ணுடைய பல நிர்வாணமான புகைப்படங்களும் ஆபாச குறுஞ்செய்திகளும் அந்த பெண் வேறு ஒரு ஆணுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய புகைப்படங்களும் ஏகப்பட்ட ஏ சேட்டிங்கும் படங்களும் தகவல்களும் இருந்தன. இது பற்றி புது பெண்ணிடம் விசாரித்த போது அவர் நடந்த சம்பவங்களை எல்லாம் பெற்றோரிடம் கூறிவிட்டு ஐந்தாம் தேதி மாலை விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். பெற்றோர்கள் அவரை மீட்டு ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து தகவல் அறிந்த ஆத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் புது பெண்ணிடம் விசாரணை நடத்தினார்கள். அப்போது கண்ணீருடன் அவர் போலீசில் பகீர் தகவலை தெரிவித்திருக்கிறார். அதில் அவர் கூறியது என்னவென்றால், சேலத்தில் உள்ள ஒரு தனியார் பால் பண்ணையில் வாட்ச்மேனாக பணியாற்றி வரும் தமிழ்ச்செல்வனுக்கும் எனக்கும் கடந்த நான்கு மாதத்திற்கு முன்பு திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பிறகு தனியாக வீடு எடுத்து வசித்து வந்தோம். நாங்கள் தனிமையில் உல்லாசமாக இருந்தபோது எனக்கு தெரியாமலேயே என்னுடைய நிர்வாண படங்களை கணவர் செல்போனில் எடுத்துவிட்டார். இதை அறிந்த நான் அவரது செல்போனை வாங்கி பார்த்தபோது அவருடன் நெருங்கி பழகும் பல பெண்களின் நிர்வாண படங்களையும் அதில் அவர் வைத்திருந்தார். மேலும் அந்த ஆபாச படங்களை தனக்கு தெரிந்த பல ஆண்களிடம் விலைக்கு விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனை தட்டி கேட்ட என்னை அவர் அடித்து துன்புறுத்தினார். மேலும் எனது படத்தையும் பலருக்கு அனுப்பி ஆண்களை வீட்டுக்கு அழைத்து வந்து பகலிலேயே அவர்களுடைய நண்பர்களுடனும் உடலுறவு வைத்து கொள்ள சொல்லி அடித்து கொடுமைப்படுத்தினார். அதனையும் படமாக எடுத்து வைத்துள்ளார். இதனை பெற்றோரிடம் சொன்னால் அவர்களையும் என்னையும் கொன்று விடுவேன் எனவும் மிரட்டினார். அதனால் நான் பயந்து போய் எனது குடும்பத்தாரிடம் சொல்லாமல் இருந்தேன். ஆடி பண்டிகைக்கு அம்மா வீட்டிற்கு வந்தபோது பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் இது தெரிந்துவிட்டது. வீட்டிற்கு வந்த கணவனான தமிழ்ச்செல்வனை என் பெற்றோர்கள் தட்டி கேட்டனர். இதனால் தெருவில் உள்ளவர்களுக்கும் விஷயம் தெரிந்துவிட்டதால் அவமானமடைந்த நான் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றேன் என கூறியிருக்கிறார். இதையடுத்து மகளிர் போலீசார் அந்த பெண்ணின் கணவரான தமிழ்ச்செல்வன் மற்றும் அவருடன் உல்லாசமாக இருந்த மூன்று பேர் மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்தனர். தொடர்ந்து கணவனான தமிழ்ச்செல்வனை போலீசார் தேடியும் வந்த நிலையில் நேற்றிரவு அதிரடியாக அவரையும் கைது செய்தனர். மேலும் அந்த பெண்ணுடன் உல்லாசமாக இருந்த அந்த பெண்ணுடைய கணவனின் நண்பரான நடராஜன் வயது நாற்பத்தி ரெண்டு என்ற தொழிலாளியையும் போலீசார் கைது செய்தனர். கைதான தமிழ்ச்செல்வனிடம் போலீசார் நடத்திய விசாரணையில், எனது மனைவியுடன் உல்லாசமாக இருந்ததை வீடியோ எடுத்து வைத்திருந்தேன். பிறகு அதனை பார்த்து ரசித்திருந்தேன். பிறகு தெரிந்த நண்பர்களுக்கு அனுப்பி அவர்களையும் என்னுடைய வீட்டிற்கு வரவழைத்து மனைவியுடன் உல்லாசமாக இருக்கவும் செய்தேன். இதற்காக அவர்களிடமிருந்து பணத்தையும் பெற்றுக்கொண்டேன் என வாக்குமூலம் அளித்திருப்பதாக போலீசார் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டது. கைதான தமிழ்ச்செல்வன் நடராஜனை ஆத்தூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்தனர். இந்த வழக்கில் அந்த பெண்ணுடன் உல்லாசமாக இருந்த மேலும் சிலரையும் பிடிக்க போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.